வணக்கம் மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். என்ன சொல்லலாம், இன்னைக்கு மே வந்து 31ஆம் தேதி. இது வந்து சத்தியமா எனக்கு வந்து ரொம்ப ஒரு அதிசயமான ஒரு நாள் தான். காரணம் வந்து மணி மாஸ்டர், மணி அண்ணா அவர்களுடைய பிறந்த நாள். தலைவரோட பர்த்டே செலிப்ரேஷன் பார்த்துருக்கேன். என்னோட ரிலேஷன்ஸ் வந்து செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க, கேக் கட் பண்ணி, ஸோ ஆடைகள் கொடுத்து வேற லெவல் பண்ணியிருக்காங்க. தளபதியோட பர்த்டே செலிப்ரேஷனும் பார்த்துருக்கேன். சின்ன வயசில் நம்ம கலந்துக்கிட்டும் இருந்திருக்கோம். நடிகர்களோட பர்த்டேகளை வந்து நம்ம பார்த்துருப்போம், உயர்ந்த ஸ்டார்ஸோட. ஆனால் ஒரு இது வரைக்கும் இவர் படம் நடிக்கல, ஒரு கொரியோகிராஃபர், வளர்ந்து வர்ற ஒரு கொரியோகிராஃபர். இனிமேல் தான் இவருடைய ஆட்டம் ஆரம்பம். ஸோ அப்படி இருக்கக்குள்ள பிக் பாஸுக்குள்ளே போன ஒரு போட்டியாளர் ஃபினாலேல வின்னர் அப்படின்னு இவரை பல பேர் சொல்கிறாங்க. பட் ரன்னராக வந்தார் அவர். அதாவது ஓகே. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று அவரது பிறந்த நாளுக்கு வந்து கண்டிப்பாக நான் வந்து கொண்டாடுவாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் இவ்வளவு தூரம் ஒரு அன்பாக வச்சுருப்பாங்க, அவ்வளவு தூரம் இப்படி ஒரு பிளான் பண்ணி பண்ணுவாங்க. ஒரு நபருடைய பிறந்த நாளுக்கு பல உள்ளங்களை இப்படி குளிர வச்சிருப்பாங்க, மகிழ வச்சிருப்பாங்க, வயிறை நிரம்ப வச்சிருப்பாங்க, சந்தோஷப்பட வச்சிருப்பாங்க அப்படின்னு சத்தியமா நான் வந்து நினைக்கல. மணி மாஸ்டர் அவர்களுடைய ரசிகர்கள் ரசிகைகள் வந்து சம்பவம்னா இதுதான் அப்படின்ற மாதிரி பண்ணிட்டாங்க. சத்தியமா நான் வியந்து போய் பேசுற மக்களே, சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, மணி மாஸ்டர் அவர்கள் என்ன மனுஷன், அவர் வந்து அவருடைய ரசிகர்களுக்காக அந்த பண்ற விடயம் அதை வந்து நான் கண்டிப்பாக ஒரு Bigg Boss ரிவ்யூவர், என்னோட சேனல் ஃபுல்லாகவே Bigg Boss தான் டெடிகேட் பண்ணியிருக்கேன், 3 சேனலுமே. ஸோ அப்போ இப்படிப்பட்ட ஒரு மனுஷரை பற்றி அவர் பண்ண விடயத்தை பற்றி சொல்கிறதுல நான் பெருமைப்படுறேன், சரிங்களா? He is a wonderful human being. So அவருடைய பிறந்த நாள் சம்பவங்கள், அவர் பண்ண சம்பவங்கள் தொடர்பான அப்டேட். அடுத்தது வந்து ஜனனி அவர்கள், அவங்களுடைய தரமான செய்கை, இந்த பொண்ணு சொல்லி அடிச்சு கொண்டிருக்கு. ஸோ அதை பற்றிய ஒரு கருத்து. அப்புறம் Bigg Boss 8 Tamil தொடர்பாக என்கிட்ட வருகின்ற கேள்விகள், அப்புறம் போட்டியாளர்கள் தொடர்பான ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் போட்டியாளர்கள் தொடர்பான அப்டேட்டுகள், சரிங்களா? இந்த விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஃபர்ஸ்ட்டு வந்து மணி மாஸ்டர். மணி மாஸ்டர் அவர்களை எனக்கு பிடிக்க காரணம், அவரை ரசிக்க காரணம் எல்லாருக்குமே தெரியும். நம்ம Bigg Boss ஆரம்பிச்சதுன்னா எல்லா ரிவ்யூஸை போலையுமே கடைசி நாள் கடைசி வீக் வரைக்கும் யார் வின்னரு, அப்படின்னு சொல்கிறாள் நம்ம இல்லை. நம்ம கணக்கு முதல் நாள் இல்லை முதல் வீக்கு நம்ம சொல்லிடுவோம், சேலஞ்ச் பண்ணுவோம், இவர் தான் வின்னர்னு. ஸோ சீசன் 7ல் என்னுடைய 100% சப்போர்ட் மிஸ்டர் பிரதீப் ஆண்டனி அண்ணா அவருக்கு தான் இருந்துச்சு. அவர் தான் வின்னர், ரியல் வின்னர். 35 நாளே ஷோ முடிச்சு, சரியா? ஸோ அவர் தான் வின்னர். அவர் போனதுக்கு அப்புறம் நம்மளுடைய அந்த அவர் வெளியில் போக காரணமாக இருந்த அந்த மாயாட கூட்டம் வெல்லக்கூடாது என்பது என்னுடைய குறிக்கோள். அதற்காக அர்ச்சனா அவர்களுக்கு போகிற மாதிரி, அதாவது பிரதீப்போட பேரால தான் அர்ச்சனா வின் பண்ணாங்க, சரிங்களா? இது ஆல்ரெடியே தெரியும். பட் மணி மாஸ்டர் அவர்களை எனக்கு ரொம்ப பிடிக்க காரணம், எனக்கு இந்த ஷோ முடியும்னு என்னோட மனசில் ஒரு என்ன சொல்லலாம், நான் அந்த ஷோக்குள்ளே போயிருந்து என்ன இன்டர்வியூ எடுக்கிறவங்க யாராவது எடுத்திருந்தா நான் எப்படி வந்து என்னுடைய பதில்களை வெளிப்படுத்தியிருப்பனோ அப்படி வந்து மணி மாஸ்டர் அவர்கள் வைக்க வேண்டிய நபர்களை வைக்க வேண்டிய இடத்துல வச்சார். முக்கியமாக மாயாவை அந்த இன்டர்வியூவில், மாயா அப்படின்னா அவங்க பண்ணக்கூடாத விடயங்கள் தான் பண்ணுவாங்க, குழந்தைகளோட ஷோ வந்து பார்க்க முடியாது அப்படியான வார்த்தைகளும் சரி, மாஸ்கை கேட்க அவங்க என்னத்தை எடுத்து காமிச்சாங்கன்னு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்போ அப்படிப்பட்ட நபரை யாருக்கு, அதாவது பிக் பாஸுக்குள்ள இனிமேல் இப்படி ஒருத்தர் வரக்கூடாதுன்றதான் பல பேரோட இது. அப்படி இருக்கக்குள்ள ஒரு இன்டர்வியூவில் மாயா அவர்கள் டெய்லி வந்து அந்த கெட்ட வார்த்தைகள் பேசுவாங்க. அந்த வார்த்தையை ஒன்றை போட்டு காமிச்சிட்டு ஸ்க்ரீனில் இதை பார்க்க யாருக்கு யார் ஞாபகம் வருது அப்படின்னு கேட்க மணி மாஸ்டர் அவர்கள் மாயாவோட பேரை சொல்லுவாங்க. அப்போ நான் அவரை கொண்டாட ஆரம்பித்தேன், அவரை சல்யூட் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா பல பேர் அதை பேச தயங்கினாங்க, பயந்தாங்க. முக்கியமாக பிரதீப் அண்ணாவால் டைட்டில் வின் பண்ண நபர் 19 கோடி ஓட்டுன்றாங்க. அவங்க வெளியில் வந்தோன்னே அப்படியே எல்லாரும் கேரக்டர் பண்ணாங்க. ஒரு 3 மாதம் இது விட்டுருங்க அப்படின்னு, அப்போதானே சினிமாக்குள்ளே போகலாம். ஸோ அப்படி பல பேர் அப்படியே இரட்டை முகம் காமிக்கக்குள்ள, அவங்களுடைய சாயங்கள் வெளுக்கக்குள்ள இந்த மனுஷன் சிங்கம் மாதிரி அப்படியே நின்னாரு. என் மனசில் இருந்ததை மணி அவர்கள் வந்து சொன்னார். அப்பவே அவர் ஹீரோ ஆயிட்டாரு எனக்கு, சரியா? ரசிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் அவரை படிக்க ஆரம்பித்தேன். ஸோ ஒவ்வொரு நாளும் ஆஃப்டர் பிக் பாஸுக்கு அப்புறம் இப்போ நம்ம ஒருத்தரை ஃபோக்கஸ் பண்ணிக்குள்ள அவரை பற்றி அப்படியே எங்களுக்கு தெரிய வரும். ஒவ்வொரு நாளும் கொண்டாடுறாங்க, கடல் தாண்டி அழைப்புகள் வருது. அப்போ எனக்குள்ளேயே ஒரு டவுட் ஒன்று, எப்படி பிழைச்சிது டைட்டிலு? அங்கே பிரதீப் பண்ணுற பேரால தான் அர்ச்சனா வின்னர், அது கிளியர் ஆயிடுச்சு. இல்லைன்னா மணியோட ஆட்டம் தான், சரியா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள அவரோட அப்படிப்பட்ட ஒரு நபரோட பிறந்த நாள் நான் வந்து எதிர்பார்த்தது ஓரளவு தான். நான் என்ன அப்படின்னா, பர்த்டே வர்றதுக்கு முதல் 30ஆம் தேதியிலிருந்து இப்போ கூட என்னுடைய சகோதர சகோதரிகள் சில பேர் திருச்சியில் எல்லாம் இன்னும் வந்து செலிப்ரேட் பண்ணி கொண்டிருக்காங்க.
அது சொல்ல முடியாத அளவுக்கு சம்பவங்கள், விலங்குகளுக்கு உணவு கொடுத்ததா இருக்கட்டும், சிறுவர்கள் கிட்டத்தட்ட 12க்கு மேற்பட்ட சிறுவர்கள் இல்ல, சிறுவர்கள் பாடசாலைகள், சிறுவர்கள் காப்பகம், சிறுவர்கள் இல்லம் அப்படின்னு ஆடைகள் உணவுகள் வழங்குறதா இருக்கட்டும். அதுக்கப்புறம் முதியோர் இல்லம், அங்க வந்து ஆடைகள் உணவுகள் இந்த சாப்பாட்டு விடயங்கள் வழங்குறதா இருக்கட்டும். அப்புறம் ரோட்ல இருக்கிற 100 200 சில ஒரு பகுதி மக்கள் 100 பேருக்கு, இன்னொருத்தங்க வந்து 200 300 பேருக்கு, அப்புறம் வேன் ஃபுல்லாவே சாப்பாடு போய் அது ஒரு 500 கணக்கில் வரும் அப்படின்னு வீதியில் இருக்கிற ஹோம்லெஸுக்கு, சாப்பாடு இல்லாதவர்களுக்கு, பசித்தவர்களுக்கு, குடும்பத்தால் விலக்கி வைக்கப்பட்டவர்களுக்கு உணவுகள் கொடுத்ததா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாமல் பல இடங்கள்ல எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 இடங்கள்ல கேக் கட் பண்ணியிருக்காங்க இவருக்காக. அதுல கேக் மட்டும் கட் பண்ணல, உணவுகள் அங்க வந்த நபர்களுக்கு உணவுகள் கொடுத்ததா இருக்கட்டும், தண்ணி பாட்டில்கள் இவரது படங்கள் பதித்த தண்ணி பாட்டில்கள் வழங்கினதா இருக்கட்டும், சாப்பாடுகள்ல மணி மாஸ்டர் அவர்களுடைய போட்டோ பதிச்ச அது வழங்கினதா இருக்கட்டும். அது மட்டும் இல்லாம டிஷர்ட், சில நண்பர்கள் வந்து டிஷர்ட் ஆடை இல்லாதவர்களுக்கு அந்த ஒரு டிஷர்ட் அதுல மணி அவர்களுடைய படம் பதிச்ச மணி மாஸ்டர் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி படம் பதிச்ச இதா இருக்கட்டும். 2 அக்காமார் வந்து கோயில்ல போய் இவருக்கு வந்து அர்ச்சனை வந்து பண்ணதா இருக்கட்டும், சர்ச்சில் வந்து இவருடைய பிறந்த நாளுக்கு மெழுகுதிரிகள் கொளுத்தினதா இருக்கட்டும். இது தவிர்த்து சோசியல் மீடியால மணி மாஸ்டரோட ட்ரெண்டிங்கு, அவரை விஷ் பண்ணுகின்ற எக்கச்சக்கமான சகோதரிகள் சகோதரர்கள், அது மட்டும் இல்லாம எடிட்ஸ் அப்படின்னு அண்ட் அந்த பிக்சர் எடிட் அப்படின்னு சத்தியமா என்னோட வாழ்நாளில் தலைவரோட பர்த்டே இப்படி செலிப்ரேட் பண்ணி பார்த்துருக்கேன், தளபதியோட பர்த்டே, தலையோட பர்த்டே செலிப்ரேட் பண்ணி வந்து பார்த்துருக்கேன். But for the first time entire Bigg Boss ஹிஸ்டரியில் பிக் பாஸுக்குள்ள ஒரு போன நபரோட பர்த்டேயை இப்படி உலகம் முழுக்க இருப்பவர்கள் மக்களே, இது இந்தியாவில் நடந்தது, வெளிநாட்டில் இருக்கிற அப்டேட் எனக்கு இன்னும் வரல, அது கிடைச்சா நான் பேசுகிறேன், சரியா? ஸோ இப்படி சம்பவம் வந்து பண்ணது அப்படின்னா மணி அவர்களுக்கு மட்டும்தான் எண்ணம் போல வாழ்க்கை, சரிங்களா? சம்பவம் மணி ரசிகர்கள் சல்யூட். ஒரு ரசிகர்கள் எப்படி இருக்கணுன்றதுக்கு இவங்க தான் எக்ஸாம்பிள், சரிங்களா? சொல்லுவாங்கல்ல, விவேக் சார் தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சாரை பார்த்து சொல்லுவாங்க சிவாஜி படத்தில், இவ்வளவு ரசிகர்கள் இருக்கிற வரைக்கும் உன்னை அசைக்க முடியாது அப்படின்னு. மணி மாஸ்டர் அப்படிதான், அவரை அசைக்க முடியாது யாராலையும். வருத்தனை. சரி, இப்படிப்பட்ட ரசிகர்கள் கொண்டாடுகின்ற ஒரு தலைவர் எப்படி இருப்பாரு? ஒவ்வொரு ரசிகரும் போடுறபடியே தான் ஷேர் பண்றாரு, அதை பார்க்குறாரு, ரசிக்கிறாரு, லைக் பண்றாரு. ஈவன் சில பேரோட பிறந்த நாளுக்கெல்லாம் அவர் கனெக்ட்ல இருக்கார், விஷ் பண்றாரு. அவங்க போட்ட இன்று அவர் விஷ் ஒரு ரசிகர்களும் போட்ட பதிவுகளை ஷேர் பண்ணி கொண்டிருக்காரு. இதெல்லாம் விட தன்னுடைய ரசிகர்களுக்காக லைவ்ல வாராரு, ப்ரொமிஸ் பண்றாரு, உங்களுக்காக கண்டிப்பா நான் ஒரு நீங்க பெருமைப்படுற மாதிரி நான் வந்து பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி. எந்த சல்யூட்னா வேற மாதிரி, சரிங்களா? ஓ ஸோ இது மணி அவர்கள் தொடர்பாக நான் வியந்து ரசித்து பார்த்ததை உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் தொடர்பாக அப்டேட் கலெக்ட் பண்ணி கொண்டிருக்கேன். அது கிடைக்க கிடைக்க நான் அதை பற்றி தகவல் தரேன். சபாஷ். இது மணியண்ணா அவர்களுடைய பிறந்த நாள் தொடர்பாக நடந்த சம்பவங்கள். அடுத்தது ஜனனி அவர்கள். பொதுவாக வந்து இந்த உலகம் வந்து ஒருத்தங்க நல்லா இருந்தால் அதை வெறுக்கிறவங்க தான் பல பேர், பொறாமப்படுறவங்க தான் பல பேர். அது நம்ம இப்போவே நிறைய பேரை பார்த்து கொண்டிருக்கோம். இர்ஃபானோட வளர்ச்சியை பார்த்து பொறாமை, வாசனோட வளர்ச்சியை பார்த்து பொறாமை. ஸோ அப்படி இளைஞர்கள் முன்னுக்கு வந்தால் பொறாமைப்பட ஒரு கூட்டம் ஒன்று இருக்கு. அதே போல தான் ஜனனி அவர்களும் ஒரு யூடியூப் சேனலில் ஒர்க் பண்ணாங்க. கஷ்டப்பட்ட குடும்பத்திலேருந்து வந்த பொண்ணு தன்னுடைய முயற்சி ஒரு ஃபோனை வச்சு டிக்டாக் போட்டாங்க. அந்த டிக்டாக்ல லட்சக்கணக்கான வியூக்கள், அந்த முகம் பிரபலமாச்சு. அதுக்கப்புறம் யூடியூபுக்கு வந்துச்சு. ஸோ அப்போ விஜய் டிவி கண்ணில் பட்டாங்க. ஓகே, இந்த பொண்ணுக்கிட்ட திறமையா இருக்குது அப்படின்னு போட்டு அவங்கள பிக் பாஸுக்குள்ளே போட்டு கூப்பிட்டு அழைத்தார்கள். அப்பையும் பல பேர் வந்து அவங்கள வெளியில் அனுப்புறதுக்கு இல்லாத பொல்லாத விடயங்களை மனசாட்சி இல்லாமல் சொல்லி கொண்டிருந்தாங்க. வெளியில் போனதுக்கப்புறம் ஜனனியோட கதை முடிஞ்சுதுன்னு பார்த்தா பல பேர் நினைத்தார்கள். பட் வெளியில் போய் அந்த எபிசோட் டெலிகாஸ்ட் ஆகும் முதல்ல தளபதி படத்தில் ஜனனி இருக்காங்கன்ற அப்டேட், அதை ஃபர்ஸ்ட் டைம் சொன்னது நம்ம தான். அப்படி சரித்திர சாதனை பண்ணி கொண்டிருப்பவர் ஜனனி அவர்கள். ஸோ அவங்க வந்து சொன்னதை செய்கிறாங்க. ஜனனி அவர்கள் பிக் பாஸ்லேயே சொல்லியிருப்பாங்க, நான் வந்து ஹீரோயின் ஆன நடிக்கிற படத்தில் அந்த ஃபங்க்ஷன் ஸ்டேஜில் என்னோட அம்மாவை அறிமுகப்படுத்துவேன் பெருமையா அப்படின்னு. அது மட்டும் இல்லாமல் அவங்க என்னத்தை சொன்னாங்களோ அதை இப்போ பண்ணுறாங்க. அவங்களுக்கு ஒரு த்ரிஷா போல ஒரு ஹீரோயினாக வரணும்னு சொன்னாங்க. இப்போ பல படங்களில் ஹீரோயினாக நடிக்கிறாங்க. ஒரு நார்மல் ஃபோன், ஒரு 15,000 ரூபா 10,000 ரூபா ஃபோனில் டிக்டாக் போட்ட பொண்ணு இன்னைக்கு ஐஃபோன் வாங்கியிருக்கு. பல பேருக்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க, உணவுகள் கொடுத்துருக்காங்க. அப்படின்னுக்குள்ள இது வந்து ஜனனி அவர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு சரியான ஒரு முன்னுதாரணம். பல பேருக்கு வந்து நிறைய ஆசைகள் இருக்கும். ஐஃபோன் வாங்கணும், ஐபேட் வாங்கணும், லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும், நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை வாழணும் அப்படின்னு. பட் அதுக்கு வந்து கஷ்டப்பட்டு படித்து இன்னொரு இடத்துல வேலைக்கு போய் இருக்கக்குள்ள நம்ம இன்னொருத்தருக்கு தான் ஒர்க் பண்ணுறோம். நான் வந்து படிக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, ஒர்க் பண்ணக்கூடாதுன்னு நான் சொல்லலை. ஆனால் நமக்கு வந்து வாழ்க்கையை இப்போ ஒரு வரப்பிரசாதமாக கொடுத்தது தான் டெக்னாலஜி. அப்போ நம்ம ஒரு 10,000 15,000 ரூபா ஃபோனை வச்சு அதில் நிறைய ஆப்ஷன் இருக்குது. சோஷியல் மீடியாவில் நம்மளோட திறமைகளை வெளிக்காமிப்பதற்கும் அந்த திறமைகளுக்கான அந்த கூலிகளை தருவதற்கு பல பேர் இருக்காங்க. யூடியூப் இருக்குது, இன்ஸ்டாகிராம் இருக்குது, டிக்டாக் இருக்குது, ஃபேஸ்புக் இருக்குது, ட்விட்டர் இருக்குது, அங்கே அண்ட் ட்விஸ்டன் இருக்குது. அப்புறம் வேறு கேமிங் ப்ளே பண்ண ப்ளே பண்ண அதுக்கு பே பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கக்குள்ள அதை யூஸ் பண்ணி இன்று பல பேர் வந்து ஏழைகளாக பிறந்தவர்கள் எங்களோட வாழ்க்கையில் ஒரு 20,000 ஒரு மாதத்தில் கண்ணால் பார்க்க முடியுமா அப்படின்னு நினைச்சவர்கள்லாம் 20 லட்சம், ஏன் 5 கோடியில் வீடு கட்டினவர்கள் கூட இருக்காங்க. 5 வருஷத்துக்குள்ள வேலையை விட்டுட்டு 3 வருஷமாக யூடியூப்பில் வந்து 5 கோடி சம்பாதிச்சு வீடு கட்டின என்னோட நண்பர்களே இருக்காங்க. சரிங்களா? ஸோ அப்படி இருக்கக்குள்ள ஜனனி அவர்கள் இன்றைய இளைஞர்களுக்கு ஒரு முன்னுதாரணம். எப்படின்னா, நம்ம ஏழையாக பிறந்தா கூட அதை வந்து நம்ம திறமையால் மாற்றலாம், விடாமுயற்சியால் மாற்றலாம் அப்படின்றதுக்கு ஜனனி அவர்கள் உதாரணம். அவங்க போடுகின்ற ஒவ்வொரு போஸ்ட்டுமே இன்ஸ்டால ஒரு படிப்பினையாக இருக்குது. நான் ஜனனி அவர்களை பற்றி டெனிஸ் டாக்கில் நிறைய பேசியிருக்கேன், டெனிஸ் வீலையும் பேசியிருக்கேன். ஸோ ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஒரு அவங்க கொடுக்குற அப்டேட்டை உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முயற்சியுடையோர் இகழ்ச்சி அடையார், சரிங்களா? விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. So that is Janani. Okay, அடுத்தது Bigg Boss 8 Tamil, அது தொடர்பான அப்டேட். பல பேர் வந்து கேட்கிறது, ப்ரோ இவங்க இப்படி சொல்கிறாங்க, அவங்க அப்படி சொல்கிறாங்க, எப்போ ப்ரோ ஆரம்பிக்குன்னு. நம்ம பேச்சு ஒரு பேச்சு தாமா, சரிங்களா? அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இல்லைன்னா 13ஆம் தேதி இல்லைன்னா 20ஆம் தேதி, இந்த 3 டேட்டில் ஒரு டேட்டு Bigg Boss 8 Tamil ஆரம்பிக்கும். ஸோ கண்டஸ்டன்ஸ் வந்து இப்போ வரையும் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் இதில் வந்து பார்த்தீங்கன்னா இர்ஃபான் அவர்கள், சாலின் ஷயா அவர்கள், அப்புறம் இந்த குக் வித் கோமாளியில் இருக்கிற 2-3 பேருக்கு அதிகமான சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இப்போ சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ன்ற பேரில் ட்ரெண்டிங்கில் இருப்பாங்கல்ல, அதில் பல பேர் வந்து வர சான்சஸ் அதிகம், சரிங்களா? என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக சோஷியல் மீடியாவில் ஒருத்தங்க ஃபேமஸ் ஆகிறாங்கன்னா அதில் நிறைய ஹார்ட் ஒர்க் இருக்குது, டெடிகேஷன் இருக்குது. ஒரு பாட்டுக்கு வாயசைப்பதோ இல்லை அதை ரீக்ரியேட் பண்ணுறதோ சாதாரண விடயம் இல்லை. அது ஒரு சிலரால் தான் முடியும். எல்லாமே திறமைகள் தான். என்னை பொறுத்த வரைக்கும் சோஷியல் மீடியாவில் மக்களால் இப்போ கொண்டாடப்படுறவர்கள் பிக் பாஸுக்குள்ள வருவது வரவேற்கத்தக்கது. Bigg Boss சீசன் 7 தெலுங்கு வெற்றி பெற்றதும் அப்படி வந்த ஒருத்தர் பல்லவி பிரசாந்த் அவர்கள் வெற்றி பெற்றதால தான், சரிங்களா? ஊர் ஊரா போய் கொண்டாடினார்கள் அந்த வெற்றியை. ஸோ அப்படி தமிழ் Bigg Boss சீசன் 8ல நடக்கணும் என்பதுதான் என்னுடைய விருப்பம். ஓகே மக்களே, நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி.